Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம vellore கருகம்பத்தூர் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ponniamman கோயில் their திருவிழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. ஸோ மிக விமர்சையாக நடக்குன்னு வந்து சொன்னாங்க. இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் நடத்துகிறாங்க இந்த their திருவிழா வந்து. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகல, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், vellore கருகம்பத்தூர் their திருவிழாங்க, ponniamman கோயில் their திருவிழாங்க. மிகவும் அற்புதமாக இருக்குது. நைட்டில் லைட் செட்டு போட்டு ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. பாருங்களேன், தேரே மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. லைட் செட்டிங்லாம் ஒரு வேறு லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. லைட் செட்டிங்கு பாருங்களேன், எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க பாருங்கள். அந்த சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் போயிட்டுருக்கு. நம்ம ஒவ்வொன்றா வந்து போய் பார்க்கலாங்களா? ஓகேங்களா? வாவ், சாமி தெரியுதான்னு தெரியல. நான் சாமி கொஞ்சம் கிட்ட வந்ததுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? சுவாமிக்கு வந்து தீபார்த்தனை காட்டினாங்க. பக்தர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு கும்பிட்டாங்க. their வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா their கிளம்புங்க. சரி, their வந்து இழுப்பாங்க. நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வாத்தியெல்லாம் வாசிக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. அங்கே வந்து பேண்டு வாசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா தீபார்த்தனைலாம் கொடுக்குறாங்க பாருங்களேன். குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம், சுவாமி கிட்ட குழந்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறாங்க. தீபார்த்தனைலாம் கொடுக்குறாங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. தேரை வந்து லைட் செட்டிங்கு, ஸோ அந்த பூஜோடிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. தேருக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்க.
So எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தேரை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. வேண்டுதல் இருக்கும் ஒவ்வொருத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அந்த வேண்டுதலுக்காக வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து எடுத்துகிட்டு வருவாங்கங்க. உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். வருவாங்க இப்போ. அதாவது வராங்க பார்த்தீங்களா, சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வருவாங்க. விளக்கு வந்து மாவிளக்கு வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. பாருங்கள், இங்கே பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்டு வருவாங்க பார்த்தீங்களா தலையில் வச்சு. அதாவது சட்டியில் வந்து மாவல் இருக்கும், மாவிளக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. அதை ஏற்றிட்டு சுவாமியை சுற்றி வருவாங்க, தேரை சுற்றி வந்து. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா their வந்து ஊர்வலம் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தெருவுக்கு போயிட்டு தீபார்த்தனை வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு தெருவுலேயும் வந்து வந்து. இங்கே பாருங்கள், அதாவது நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த பார்த்திங்கன்னா வெத்தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதாவது தொடப்பு குச்சியில் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை, ஸோ அதில் வந்து குத்தி பூவுமே வச்சுருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அது சென்டராக வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து ஏற்றிருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்க, செம்மையாக இருக்குங்க. வேண்டுதல் வேண்டிக்கிட்டால் மட்டும் தான் இந்த மாதிரி வந்து செய்வாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை பேர் வந்து செய்கிறாங்க. ஓ
இந்த அம்மன் ponniamman கீழ்மோனூர் பாலாற்றில் அமுட்டதுனால கருகாம்பத்தூருக்கு தாய் வீடு, அது கீழ்மோனூருக்கு மாமியா வீடு, மேல்மோனூருக்கு பாட்டியா வீடு. இந்த மூணு ஊருக்கு சொந்தமானது ponniamman தேர் திருவிழா.
ஃப்ரெண்ட்ஸ், their வந்து இழுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், their இழுக்க போகிறாங்கங்க. ஸோ எல்லாமே கத்துறாங்க பார்த்தீங்களா. இழுத்துட்டாங்க, தொடங்கிட்டாங்கங்க, their இழுக்கிறது தொடங்கிட்டாங்க பாருங்க. ஓ ஓ ஓ ஓ வேற லெவல் இழுத்துட்டு வராங்க பாருங்களேன்.
தேர் இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேர் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சினே சொல்லலாம். செம்மையான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது இந்த தேர் வந்து பார்க்கறதுக்கே வந்து நைட் டைமில். ஸோ ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வேண்டிக்கிட்டு மாவிளக்கு போ வந்து எடுத்துகிட்டு போவாங்க தலையில் வச்சு வந்து. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் அந்த மாதிரி நானுமே செஞ்சுருக்கேன். எங்கள் ஊரில் தேர் வருவப்போ வந்து நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிட்டு மாவிளக்கு ஏற்றி ஸோ வழிபாடு பண்ணுவாங்க. இந்த சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபார்த்தனையும் கொடுப்பாங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த காட்சி வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தேர் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உற்சாகமாக வந்து எல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்குது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸோ கொஞ்சம் இன்ச் பை இன்ச்சாக தாங்க நவுத்த முடியுது. ஏன்னா உடனே இது பண்ணால் ரொம்பவுமே கஷ்டம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் பண்ணிகிட்டு இருக்காங்க தேர் வந்து. பாருங்களேன். வா வா வா, வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா தேர் இழுத்துட்டு வராங்க. நீங்களே பாருங்கள். வா வா வா, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உங்கள் பேர் என்ன? ஹரிதா. என்ன படிக்கிறீங்க? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுங்களா? இந்த லீவ்லெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா நல்லா? இந்த மே மந்த் லீவ்லாம் எங்கெங்கெல்லாம் போனீங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு? ஃப்ரெண்ட்ஸ் அண்ணன் பாருங்க, பானம் விட்றாருங்க. அங்கே மேலே போயிட்டு விடுது பார்த்தீங்களா? வாவ், அண்ணன் கண்ணா பின்னான்னு விட்றாருங்க. வேறு லெவலில் பறக்குது. இங்கே பாருங்க, என்ன ஃபாஸ்ட்டாக விட்டு தள்ளுங்கிறாரு அவர் பாட்டுன்னு. அவர் விடுறது பாருங்களேன், எவ்வளோ வேகமாக விடுறாரு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பானம் விடுறாங்க. வாவ் வாவ் வாவ், செம. ரெட் டிராகன் பாய்ஸுங்க, பாருங்களேன் நீங்களே. ஸோ வெளியே பேனர் பார்த்தோம் இல்லையா நம்ம என்ட்ரன்ஸில். ஸோ அவங்க தாங்க ரெட் டிராகன் பாய்ஸு. வேறு லெவலில் ஃபன் பண்ணுறாங்க பாருங்கள். மஜா மஜாவாக பண்ணுறாங்க ரெட் டிராகன் பாய்ஸுங்க. தேர் வந்து மூவ் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு வராங்க. கரண்ட் வர ஆஃப் ஆகிடுச்சு பாருங்களேன். ஸோ லைட் செட்டிங்லாம் வந்து பார்க்க செம்மையாக இருக்குங்க. தேரோட லைட் செட்டிங்லாம் பார்க்க இங்கே பாருங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. சட்டுன்னு வந்து எடுத்துட்டாங்கன்னா நம்ம முடிச்சிடலாம் வீடியோவை அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க வீடியோ, அதாவது தேர் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறாங்க பாருங்களேன்.
சரியான ஜனம். ஃபுல்லாக ஒரு கரண்ட் வர ஆஃப் ஆகிடுச்சுங்க. ஸோ their இழுத்துட்டு இருக்காங்கங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் their எப்படி இழுக்கிறாங்க பாருங்கள். ஸோ their வந்து இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இழுத்துட்டு இருக்காங்க their. இங்கே பாருங்கள், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா their இழுத்துட்டாங்க கொஞ்சம் தூரத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ their வந்து எல்லாமே ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா their கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மூவ் ஆச்சு. செம்ம ரஷ் வேறு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகுது. ஒரு சில ப்ராப்ளம் வேறு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா their மூவ் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ their நிற்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தீபாத்தனை வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்கவுங்க வீட்டாண்ட வரத்துக்கு லேட் ஆகுது இல்லையா. ஸோ தீபாத்தனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டாண்டே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தேரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு தேரோட டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்து. ஸோ நான் இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேங்க. ஓகேங்களா, சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. their திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மிக விமர்சையாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததுங்க. தேரே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆச்சுங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாத்தனை வந்து நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சம் ப்ராப்ளம்னு நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா தேரண்டே வந்து பார்த்தீங்கன்னா தீபாத்தனை கொடுக்க வந்துட்டாங்கங்க. ஸோ எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.